உலகில் மிகவும் பாரம்பரிய கலை வடிவமான ஓவியத்தின் புது வடிவமாக புள்ளிகளை இணைத்து ஓவியம் உருவாக்கும் கலை தற்போது வளர்ந்து வருகிறது. சென்னையில் நடைபெற்று வரும் இந்த புதுவித ஓவிய கண்காட்சி குறித்து பார்க்கலாம்.
ஓவியக்கலை என்பது அழகியல் சார்ந்த நுணுக்கங்களை வெளிப்படுத்துவது. ஓவியத்தில் ஒருவரின் பல உணர்வுகளை தத்ரூபமாக கொண்டு வர முடியும். சிலைகளுக்கு முன்பாக தெய்வ உருவங்கள் கூட ஓவியமாகத்தான் நமக்கு அறிமுகமாயின. சமீபத்தில் சென்னை போயஸ் கார்டன் பகுதியில் உள்ள ஆர்ட் ஹவுஸிற்கு சென்றிருந்தோம். அங்கு புள்ளிகளை மிக நேர்த்தியாக இணைத்து பிரமிக்க வைக்கும் பல ஓவியங்கள் நம்மை கவர்ந்தன. குறிப்பாக மரத்துண்டுகளால் செய்யப்பட்ட பல ஓவியங்களை பார்க்க முடிந்தது. தற்காலத்தில் ஓவியத்திற்கு பெரிய வரவேற்பு கிடைத்தாலும் அதற்கான பொருளாதார அங்கீகாரம் கிடைக்கவில்லை என கூறுகிறார் ஓவியக்கலையில் பல சாதனைகளை நிகழ்த்திய விஜய் பிச்சுமணி.
இந்த ஆர்ட் மூலமாக நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலி வாங்கியிருக்கேன். நேஷ்னல் அவார்டு எல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த நேஷ்னல் அவார்டு வந்து எனக்கு கிடைக்கும்போது அது வந்து ஒரு எக்கனாமிக்கலாக தான் எனக்கு வந்து ஒரு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மற்ற மாதிரி வந்து அதுக்கப்புறமான ஒரு ரெகனைசன் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் லேக் கொடுத்தாங்க. ஸோ அது எவ்வளோ நாளுக்கு தான் வந்து அது சர்வைவலாக ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்கன்னு இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ஆக்சுவலி வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ரெசிடென்சி இல்லை நல்ல ஒரு ஷோ அந்த மாதிரி பண்ணாதான் வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன்.
இந்த கண்காட்சியில் ஓவியத்தை நேசிக்கும் ஏராளமான மாணவர்களை காண முடிந்தது. வயது வரம்பின்றி அனைவரையும் கவர்ந்த இந்த கலை உருவான விதம் பற்றி அடுத்த தலைமுறையினருக்கும் எடுத்துக் கூறும் காட்சியும் அரங்கேறியது. மற்ற ஓவியங்களைப் போல் இல்லாமல் இந்த ஓவியக்கலை சற்று வித்தியாசமானதாக இருந்தது என கூறுகிறார் ஓவியக்கலை மாணவி பத்மபிரியா.
சீரியஸ்லி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷோ. நான் இது மாதிரி பார்த்ததில்லை இது வரைக்கும். ஃபுல்லாக அந்த வுட்டை எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது இங்கே வந்து தான் நான் எப்படி பண்ணியிருக்காங்கன்றதே நான் பார்க்குறேன். எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப புதுசாக இருக்குது. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படிலாம் பண்ண முடியுமான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு ஒவ்வொரு ஆர்ட் ஒர்க்கோட மீடியமும் ரொம்ப நல்லா வந்து பிரேக் பண்ணி இவங்க பண்ணியிருக்கிறது சீரியஸ்லி என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு.
வண்ணங்களால் புதிய எண்ணங்களை நம்முள் விதைக்கும் படைப்பாளிகள் உரிய அங்கீகாரத்தை பெற இதுபோன்ற கண்காட்சிகள் உதவும்.
ஆர்ட் பெயிண்டிங்ஸை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆர்ட்டும் டாட் என்ற கனெக்டிவிட்டி மூலமா உருவாக்கப்பட்டிருக்கு. ஒளிப்பதிவாளர் ஆர் கே உடன் நித்யா, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.